இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். நிறைய பேருக்கு ஆட்டுக்கால் பாயா செய்ய வராது. ஆட்டுக்கால் பாயா சாப்பிடணும்னு நினைச்சா ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அல்டிமேட் டேஸ்ட்ல ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Welcome to foodoindian. ஆட்டுக்கால் பாயா செய்யறதுக்கு ஒரு ஆட்டோடைய கால், அதாவது நாலு கால் அளவு எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான ஆட்டுக்காலை இந்த மாதிரி தீச்சி தருவாங்க, அதைத்தான் நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வாட்டி வச்சு ட்ரையாக இருக்கும், அதை கூட வாங்கி செஞ்சுக்கோங்க. பீசஸ் எந்த மாதிரி வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆட்டுக்கால் க்ளீன் பண்றது எப்படின்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கோங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கை பொறுக்கிற அளவுக்கு தண்ணியை சூடு பண்ணிக்கோங்க. தண்ணி சூடாயிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. ஆட்டுக்காலை சுடு தண்ணியில போட்டு டென் மினிட்ஸ் ஊற விட்டுடுங்க. டென் மினிட்ஸ் ஆயிருச்சு. ஆட்டுக்காலை நல்லா ஒரு தடவை கையில தேய்ச்சி இந்த தண்ணியில இருந்து வெளியே எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆட்டுக்காலை கத்தி வச்சு சுரண்டி எடுத்தோம்னா மேல இருக்கிற தீஞ்சு போன கருப்பெல்லாம் போயிடும். சுடுதண்ணியில பத்து நிமிஷம் ஊற வச்சு பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஈஸியா சுரண்ட முடியும். ஆட்டுக்கால்ல முடியெல்லாம் இருந்ததுன்னா க்ளீன் பண்ணாம நம்ம செஞ்சுட்டோம்னா லூஸ் மோஷன் கூட ஆகலாம். அதனால தான் இந்த மாதிரி க்ளீன் பண்றப்ப தீஞ்சு போன ஸ்மெல்லும் வராது. ஆட்டோட முடி இருந்தாலும் கத்தி வச்சு சுரண்டுறப்ப எல்லாமே போயிடும். க்ளீன் பண்றது மட்டும்தான் இதுல வேலை, அதை மட்டும் கரெக்டா பண்ணணும். எல்லா காலையும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆட்டுக்கால் க்ளீன் பண்றது மட்டும்தான் இதுல பெரிய வேலையே. மற்றபடி இந்த ரெசிபியை குயிக்கா செஞ்சிடலாம். ஆட்டுக்கறியை விட ஆட்டுக்கால் நம்ம சேர்த்துனா போனுக்கு ரொம்பவே நல்லது. அதனால வாரத்துல ஒரு தடவையாவது ஆட்டுக்கால் சேர்த்துக்கோங்க. இதுல ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கோங்க. நான் சீ சால்ட் போட்டிருக்கேன், நீங்க நார்மல் கல்லுப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்றதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கோங்க. நல்லா கையிலேயே தேய்ச்சி கழுவுங்க. டூ டைம்ஸ் கழுவிக்கோங்க. வாஷ் பண்ண ஆட்டுக்காலை ஓரமா வச்சிருங்க. கருப்பா இருந்த ஆட்டுக்கால் கிளீன் பண்ணினதுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்ப ஆட்டுக்கால் பாயா செய்ய மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணி வடக்கல் வச்சுக்கோங்க. ஹோட்டல்ல வாங்காம வீட்லயே ரொம்ப டேஸ்டியா எல்லாரும் செய்யற மாதிரி இல்லாம கொஞ்சம் டிஃப்ரெண்டான மெத்தட்ல எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஏலக்காய் ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன துண்டு பட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகு போட்டுக்கோங்க. கிராம்பு ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. கசகசா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. வரமிளகா ஆறு போட்டு நல்லா ட்ரையா வருங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. நான் செஞ்ச மாதிரியே இந்த மெத்தட்லயே செஞ்சீங்கன்னா எந்த ஒரு பச்சை வாசமும் தீஞ்ச ஸ்மெல்லும் இருக்காது. ரொம்பவுமே டேஸ்டா இருக்கும். த்ரீ மினிட்ஸ் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்ச நேரம் ஆற விடுங்க. ஆறின பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சு. இதை தண்ணி ஊற்றாம ட்ரை பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாயா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. சூடானதுக்கு அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். ஆயில் சூடானதுக்கு அப்புறம் பட்டை ஒன்று போட்டுக்கோங்க. ஏலக்காய் ஒன்று சேர்த்துக்கோங்க. பிரியாணி இலை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. மூணு கிராம்பு போட்டுக்கோங்க. ஒன்னா ரெண்டா கட் பண்ணின சின்ன வெங்காயம் ஒரு பவுல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆனியன் நல்லா வணங்கணும். த்ரீ மினிட்ஸ் வணக்கிக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கட்டாயமாக ஆட்டுக்கால் சாப்பிடணும். அதனால கண்டிப்பாக இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு, பூண்டு ஆறு பல் பொடியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் வணக்கிக்கோங்க. டூ மினிட்ஸ் வணங்கட்டும். இந்த ஆட்டுக்கால் பாயா தண்ணி மாதிரி இருக்காது, கொஞ்சம் குழம்பு மாதிரி தான் இருக்கும். அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுட சுட இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
மீடியம் சைஸ் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வணங்கட்டும், ஒரு மூணு நிமிஷம் வணக்கிக்கோங்க. இப்போ தக்காளி வணங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே வறுத்த மசாலா பவுடர் அரைச்சதை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன் மினிட் வணக்கிக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் தான் ஆகும். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விடுங்க. ஒரு டூ மினிட்ஸ் வணங்கட்டும். க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்காலை இப்போ ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. மசாலாவோட ஆட்டுக்கால் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு மூணு நிமிஷம் விட்டுடுங்க. இப்போ ஆட்டுக்காலும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. ஆட்டுக்கால் மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஆட்டுக்கால் வேகிறதுக்கு அதிக விசில் விடணும். அதுக்கு தகுந்த மாதிரி வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆட்டுக்கால் உப்பு அதிகமாக பிடிக்காது, அதனால அளவா சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால பார்த்து அளவா போட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க கொதிக்கிற வரைக்கும். நல்லா கொதிக்குது. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. குக்கரோட மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுக்கோங்க. பத்து விசில் விடணும். அதுக்குள்ள மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காயை மிக்சி ஜார்ல போட்டுக்கோங்க. அஞ்சு டு ஆறு முந்திரி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காயும் முந்திரியையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதை ஓரமாக வச்சுக்கோங்க. விசில் பத்து வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ப்ரெஷர் ஃபுல்லாக போன பிறகு குக்கரை ஓப்பன் பண்ணலாம். இப்போ குக்கர் லிட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எப்படி சூப்பராக இருக்கு. ஆட்டுக்கால்ல இருந்து ஆயில் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு பாருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஆட்டுக்கால் நல்லா வெந்துருச்சு. மசாலாவோட சேர்த்து பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஆட்டுக்கால் இருக்கிற குக்கரை வச்சுக்கோங்க. இதுல ஏற்கனவே அரைச்சி வச்ச தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கெட்டியா இருக்கும், அதனால கொஞ்சமா மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணி சேர்த்துடக்கூடாது. ரொம்ப தண்ணியா இருந்தாலும் நல்லா இருக்காது. ஒரு கொதி வரணும். உங்களுக்கு கெட்டியா வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கொதிக்குது. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. ஆட்டுக்கால் பாயா ரெடி ஆயிருச்சு. இதைய சர்வ் பண்ண பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
நான் ஆட்டுக்கால் பாயாவை சுட சுட ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட போறேன். நீங்க டிஃபனுக்கோ சாப்பாட்டுக்கோ எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கோங்க. இதே அளவோட ஆட்டுக்கால் பாயா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. ஆட்டுக்கால் எலும்பு மஜ்ஜைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ணுது. அவ்வளவுதான், ஆட்டுக்கால் பாயா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. foodoindian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற ரெசிபிஸோட வீடியோ பாருங்க. Thank you.